ஒரே நேரத்தில் இரண்டு இளங்கலை, இரண்டு முதுகலை என்பதெல்லாம் ஏற்புடையதல்ல. இடைநிற்றல் என்பது எந்த நேரத்திலும் நடக்கும். முதலாம் ஆண்டு படித்தால் டிப்ளமோ, மறு ஆண்டு படித்தால் டிகிரி, மறு ஆண்டு படித்தால் ஹானர்ஸ் என்று பிரித்து பிரித்து சொல்லுவது இத்தோடு உன் படிப்பை முடித்துவிட்டு போ. இதுவரை 10ஆம் வகுப்பு +2 12ஆம் வகுப்பு +3 பட்டப்படிப்பு +2 முதுகலை படிப்பு, இன்னும் ஆராய்ச்சி மாணவர்களால் இளம் முனைவர் எம்ஃபில், அதன் பிறகு பிஹெச்டி, அல்லது இன்றைக்கு எம்ஏ முடித்தாலே நேராக பிஹெச்டி என்ற நிலை சரியாக இருக்கிறது. எனவே நீங்கள் சொன்னது போல் மாணவர்கள் எந்த அளவிற்கு பாதிப்பார்கள் என்று சொன்னால், ஏழ்மை நிலையிலும் இடர்பாடான நிலையிலும் இருக்கிற மாணவர்களுக்கு இது போன்ற கல்வி திட்டம் இடைநிற்றலை உறுதிப்படுத்தும் என்ற ஐயம் இருக்கிறது. எனவே தான் அது வேண்டாம் என்ற நிலையை நாங்கள் சொல்லுகிறோம்.
சார், ஆளுநர் குடியரசு தின வாழ்த்து செய்தி சொல்லும்போது பார்த்தீங்கன்னா, பல்கலைக்கழகங்களில் வேந்தர்கள் இல்லை, அதே போல் பணியாளர்கள் இல்லை, எல்லாமே தற்காலிகமாக போட்டிருக்காங்க. அதனால கல்விக் கொள்கை வந்து குறைஞ்சிருக்கு, கல்வித்தரம் குறையுதுன்னு இருக்காரு. இது எப்படி பார்க்குறீங்க?
புதிய நெறிமுறை கொள்கைகளை மக்கள் மத்தியிலும் எல்லோர் மத்தியிலும் எடுத்துச் செல்ல வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் நாங்கள் இவ்வளவு செய்திகளை சொல்லியிருக்கிறோம். ஆனால் அதை சார்ந்த கருத்தாக இருக்கிறால் தலைப்புச் செய்தியாக கூட அது மாறிவிடக்கூடாது என்பதில் கொஞ்சம் கவனமாகவும் இருக்கிறேன். துணைவேந்தர் நியமனத்தில் எந்த அளவிற்கு முட்டுக்கட்டை யார் போடுவது என்ற விவரமும் அதில் இவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய கருத்துக்களும் நன்றாக தெரியும். வழக்கு உச்சநீதிமன்றத்தில் இருக்கிறது. அன்றைய தினம் அதிக வழக்குகள் இருந்த காரணத்தால் வர இயலாமல் வருகிற 4ஆம் தேதி வர இருக்கிறது. நான் ஏற்கனவே ஒரு கூட்டத்தில் சொன்னதை போல் ஆளுநர் அவர்களுக்கென்று சில நெறிமுறைகள் அளவு இருக்கிறது. அந்த எல்லையை தாண்டி கல்வித்துறையை சீரழிக்க நினைத்தால் நீதிமன்றத்தை நாட வேண்டும். அப்படி நாடுகிற பொழுது அது நாடி சில செய்திகளை உச்சநீதிமன்றம் வழிவகுத்து விட்டால் ஆளுநர் பொறுப்புக்கு அழகல்ல என்ற வார்த்தையை சொல்லியிருந்தும் தொடர்ந்து அவர் சொல்லிய காரணத்தால் இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தில் அதற்கு வழக்கு நிலுவையிலும் இருக்கிறது. எனவே துணைவேந்தர் நியமனத்தில் இதுவரை செய்து கொண்டிருந்த நெறிமுறைகள் சரியானதுதான். அவர்கள் ஒன்றிய அரசின் ஏஜெண்டை போல் செயல்படுத்த வேண்டும் என்று அவர் கருதுகிறார்கள். அவர்களே ஒரு நியமனம், அவருக்கு அதிகாரம் படைத்த நியமனத்தை நியமிப்பாராம். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதித்துவ நியமனத்தை நிராகரிப்பார்களாம். அதனால் துணைவேந்தர் பொறுப்புக்கு நியமிப்பதில் தடை ஏற்படுமையானால் அந்த தடைகளை உடைத்தெறிந்து இந்த உயர்கல்வியை பாதுகாக்கிற பெரும் கடமையும் பொறுப்பும் நிச்சயமாக எங்கள் தமிழ்நாடு முதலமைச்சர் செய்வார்.
சார், சென்னை பல்கலைக்கழகத்தில் 65% தற்காலிக பணியாளர் தான் இருக்காங்க. அதனாலேயும் கல்வி பாதிக்குதுன்னு ஒரு குற்றச்சாட்டையும் அதே அறிக்கையில் இருக்கு.
தற்காலிக பணியாளர்கள் என்பது ஆங்காங்கு மாணவர்களுடைய எண்ணிக்கைக்கேற்ப தேவைக்கேற்ப தற்காலிக சூழ்நிலையில் போட்டுக்கொள்ளலாம் என்பது பல்வேறு காலங்களில் தொடர்ந்து இருந்து கொண்டுதான் இருக்கிறது. நீங்கள் சொல்லுவதும் நாங்கள் அறிந்திருக்கிறோம். எனவே அந்த பணி நியமனம் செய்வதில் ஏற்படுகிற இடர்பாடுகள் துணைவேந்தர் போன்றவர்கள் நியமனத்தால் ஏற்பட்டிருக்கிற இடர்பாடு தான் விரைவில் அது களையப்படும் என்பதற்கான உத்தரவாதத்தை வழங்குகிறது.
இந்த யூஜிசி
யுஜிசி இந்த திருத்தங்கள்னால ஏற்படுற பாதிப்புகளை மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் சென்றடையுது என்ன மாதிரியான நடவடிக்கை 5ஆம் தேதி வரை என்னென்ன செய்ய போறோம் சார்? ஏதாவது விழிப்புணர்வு நிகழ்ச்சியெல்லாம் கொண்டு சேர்க்க போறோம். இந்த பாதிப்பு.
ஆங்காங்கு இன்றைக்கு கூட தலைநகர் சென்னையிலே அதற்கான விழிப்புணர்வு கருத்தரங்கு நிகழ்ச்சி மாலை 5 மணிக்கு நடைபெறுகிறது. ஆங்காங்கு கல்வியாளர்கள் இது போன்ற கூட்டங்களை கருத்தரங்கு நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். தீர்மானங்களை நிறைவேற்றி அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். இந்த சமூக வலைதளத்தின் மூலம் அதற்கான பிரச்சார உத்திகள் கையாளப்பட்டிருக்கிறது. நான் சொன்ன இமெயில் முகவரிக்கு இன்று முதல் நாளை முதலே ஆங்காங்கு மாணவர்கள் பல செய்திகளை அனுப்பி அவை திரும்ப பெற சொல்ல காத்திருக்கிறார்கள். ஏற்கனவே அண்ணல் அம்பேத்கர் பெயரில் சட்ட பல்கலைக்கழகம் மரத்வாடாவில் நடத்த வேண்டும் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் கலைஞர் ஆட்சி இல்லாத நேரத்தில் அன்றைய மாநில கவர்னராக இருந்த PC Alexander அவர்களுக்கு அஞ்சல் அட்டை எழுதி போடுங்கள் என்ற ஒரு அருமையான அறிவிப்பை வெளியிட்டார். லட்சக்கணக்கான அஞ்சல் அட்டைகள் ஆளுநர் மாளிகைக்கு சென்றது. அதன் பிறகு அவர் பிறந்த மராட்டிய மாநிலத்தில் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகம் என்று அவருடைய பெயரிலேயே கல்லூரிக்கும் பல்கலை பெயர் சூட்டப்பட்டது. எனவே தமிழகத்திலிருந்து கிளம்புகிற எதிர்ப்பு இந்தியாவை உற்று நோக்கும், திரும்பி பார்க்க வைக்கும். இன்றைக்கு 9 மாநில முதலமைச்சருக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் கடிதம் எழுதியிருக்கிறார். அதற்கான ஆதரவு நிலை கிடைக்கிறது. நாளை முதல் இன்னும் விழிப்புணர்வாக ஆளுநருக்கும் எப்படி நாம் ஏற்கனவே செய்தி அனுப்பி ஒரு புதிய வெற்றியை கண்டோமே, அதேபோல் நம்முடைய யூஜிசியினுடைய அமைப்புக்கும் அவருடைய நிர்வாகத்திற்கும் நாங்கள் எதிர்கருத்துக்களை அனுப்பி அதற்கான ஆதரவு பெறுவதற்கு நாங்கள் இருக்கிறோம். எனவே regulation@ugc.com என்ற பெயரில் அதிகமான எதிர்ப்பு கருத்துக்கள் திரும்ப பெற வேண்டும் என்ற கோரிக்கைகளை நாம் அனுப்ப இருக்கிறோம்.
சார், மாணவர்களுக்கு கோரிக்கை வைக்கிறீங்களா சார்? அனுப்பணும்னு சொல்லிட்டு.
மாணவர்கள் கோரிக்கை என்பது இன்றைக்கி பரவலாக கிளர்ந்திருக்கிறது. இதன் மூலம் இன்னும் விழிப்புணர்வு உருவாக்குகிறோம். அதுக்காக தூண்டுகிறோம் என்ற பொருள் அல்ல, இதன் பாதிப்பை சொல்லுகிறோம். பாதிப்பை உணர்ந்தவர்கள் அதற்கான வழிகாட்டுதலை செய்வார்.
Thank you.
University ரீதியாக விழிப்புணர்வு ஏற்படுத்தணுமா சார்? ஓவரால் ஜென்ரலாக அவேர்னஸை விட ஒவ்வொரு யூனிவர்சிட்டி ரீதியாக நமக்கு ஸ்டூடெண்ட்ஸுக்கு அவேர்னஸ் ஏற்படுத்தணும்.
அதாவது அவேர்னஸ் என்பதை நாங்கள் அரசின் சார்பாக செல்வது என்பதால் இன்றைய தினம் இதற்கான விளக்கங்களை சொல்லியிருக்கிறோம். ஏற்கனவே இதற்கான எதிர்ப்பு கனல் ஆங்காங்கு கலந்து கொண்டிருக்கிறதை அறியலாம். ஏனென்று சொன்னால் நாட்டு நல விரும்புகிற அனைத்து தலைவர்களும் இதை கண்டித்திருக்கிறார்கள். அதனுடைய நியாயத்தை சொல்லுகிறோம், அநியாயத்தை சொல்லுகிறோம், நாங்கள் முன்னேறி வந்த விதத்தை சொல்லுகிறோம், அதில் போடப்படுகிற முட்டுக்கட்டையை சொல்லுகிறோம். இதை புரிந்து கொண்டு மக்கள் இதனை தன்னெழுச்சியாக தன் வீட்டு பிள்ளைக்கு கல்வி என்ன வேணுமோ அதை செய்வதற்கு முன் வருகிறார்கள் என்பதில் மிகுந்த நம்பிக்கை உண்டு. அது தொடரும், அது வெற்றியும் காணும். சட்ட போராட்டம் நடத்தி மாணவர்களில் அக்கறை கொண்ட முதலமைச்சர் இன்னும் பல செயல்பாடுகள் மூலம் இன்னும் அதை அடைவதற்கான முழு முயற்சி எடுக்கும்.
பச்சையப்பன் கல்லூரியும் மாணவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அரசே எடுத்து நடத்தணும் அப்படின்னு கோரிக்கை வைக்கிறாங்க. 6 உறுப்பு கல்லூரிகளையும் தமிழக அரசை கையகப்படுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. கோரிக்கை பரிசீலனை மேற்கொள்ளப்படுமா?
அரசு அதற்குரிய நடவடிக்கை எடுக்கும். அனைத்தையும் கண்காணித்துக் கொண்டிருக்கிறோம்.
சார், நீங்க சொல்ற இந்த கோரிக்கை பொதுமக்களையும் மாணவர்களையும் மத்திய அரசுக்கு எதிராக தூண்டி விடுற மாதிரி இருக்காதுன்னு நினைக்கிறீங்க?
சார், அண்ணா பல்கலைக்கழகத்தில்
நிச்சயமாக நான் எந்த விதத்திலும் இது தூண்டி விடுவதற்கான கருத்தை சொல்லவில்லை என்பதை நீங்கள் நன்றாக உணர்வீர்கள். இதனால் ஏற்பட வேண்டிய மாற்றம் என்ன, அதனால் ஏற்பட நன்மை தீமை என்ன என்பதை சொல்லியிருக்கோம். முன்னேறி வந்த விதத்தை சொல்லுகிறோம், முட்டுக்கட்டை போடுகிற யூஜிசியுடைய கருத்தையும் சொல்லுகிறோம். ஏற்றுக்கொள்வது மக்களின் கடமை.
சார், அண்ணா பல்கலைக்கழகத்தில் அஃபிலியேஷன்ல வந்து நிறைய முறைகேடுகள் நடந்ததுன்னு ஏற்கனவே பேராசிரியர்கள் மேல் நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்காங்க.
நீதிமன்றத்தின் நடவடிக்கை நிலுவையில் இருக்கிறது. குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் தண்டிக்கப்படுவார்கள். நன்றி, வணக்கம்.